தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் எந்த ஒரு வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முக்கியமான அறிவிப்புகளை இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. அதிரடி அறிவிப்பு கண்டிப்பாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும்.
அது என்ன அறிவிப்பு அப்படின்ற விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹைன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.
இன்னொரு முக்கிய அறிவிப்பு சொல்லணும்னு நினச்சேன். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, ஃபேக்கான வீடியோ இது, யாரும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. என்ன அப்டேட் வருதோ அதை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் கூகுளில் போயிட்டு கூட செக் பண்ணிக்கலாம். எதுக்காக இது சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுறது மூலமாக நிறைய மக்கள் வந்து இது ஃபேக், இது ஃபேக்கான சேனல் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள்.
எனக்கு மக்களை ஏமாற்றி நான் வீடியோ போட்டு அது மூலமாக இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நான் எப்போவுமே நினைக்கவும் மாட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ தான் அனைத்து வங்கிகளுக்குமே தலைமையான வங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்கிறது தான் அனைத்து வங்கிகளுமே கேட்கணும். இப்போ சமீபத்தில்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் முழுக்க இந்த ஆன்லைன் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் சேவைகள் எல்லாமே நடந்துட்டு வந்துட்டுருக்கு. ரொம்ப அதிகமாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் அப்படின்றது நடக்குது. இதில் வந்து சில ஸ்கேம்ஸும் நடக்குது, மோசடிகள். இதனால் வந்து ஆன்லைன் வங்கி சேவைகளில் வாடிக்கையாளர்கள் நிதி தரவுகளின் பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காக இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சூப்பரான முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐயில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் நம்மளுக்கு W W W dot S B I dot C O M இப்படி தான் போயிட்டு நம்ம வெப்சைட்டை வந்து செக் பண்ணி இதுதான் கரெக்டான வெப்சைட்னு உள்ளே போவோம். ஆனால் இனிமே வந்துட்டு பேங்க்கோட வெப்சைட்ஸே வந்துட்டு வேறு விதமாக மாறப்போகுது. இனிமே இதுதான் அஃபிஷியலான பேங்க்கோட வெப்சைட் அப்படின்றத இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி டாட் காம் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இதற்கு மேலே ஒவ்வொரு பேங்க்குமே பார்த்தீங்கன்னா டாட் பேங்க் டாட் ஐஎன் இதுதான் அஃபிஷியலான வெப்சைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஏபிசி அப்படின்னு ஒரு பேங்க் இருக்குன்னா W W W dot A B C dot O M இதுதான் வந்துட்டு நார்மலான அஃபிஷியல் வெப்சைட்டாக இருந்திருக்கும். ஆனால் இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா W W W dot A B C dot B A N K dot I N. So இதுதான் பேங்க் டாட் ஐஎன் வர்றது எல்லாமே அஃபிஷியலான வெப்சைட்ஸ் அப்படின்றத இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேல் டாட் காம் அப்படின்றது வர்றது வந்து பேங்க்குக்கு நாங்கள் கொடுக்கல, கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலே நீங்கள் உங்கள் பேங்க்கோட அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து செக் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க் டாட் ஐஎன் லாஸ்ட்டில் வர்றதா இருக்கிறது தான் உண்மையான வெப்சைட். எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே அத்தனை வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்குமே பொருந்தும், பேங்க்குக்குமே பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ, இந்தியன் பேங்க்கு, இந்த மாதிரி எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி வெப்சைட்ஸ் தான் இனிமேல் ரியலான வெப்சைட்ஸ். ஸோ இவை தான் இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால் ஸ்கேம் அப்படின்றது குறையும்.
நாமளும் வந்துட்டு நம்மளோட உண்மையான அஃபிஷியல் வெப்சைட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க மாட்டோம். இது ஒரு சூப்பரான அப்டேட். கண்டிப்பாக அறிவிப்பு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது இன்னுமே எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.